பணி பாதுகாப்பு, காலி பணி இடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவிலில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் பணி புறக்கணிப்பு செய்து பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டம் செய்தனர். வருவாய் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பணி புறக்கணிப்பு செய்து பேரணி மற்றும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் பணிகளை புறக்கணித்து நாகர்கோவில் நாகராஜா திடலிலிருந்து பேரணியாக சென்று அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களுக்கான பணியை சிறப்பாக செய்திட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து நிலையிலான காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறையில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு அதீதமான பணி நெருக்கடி ஏற்படுத்துவது தொடர்பாகவும், குறிப்பாக களப்பணியாளர்களுக்கு போதிய கால அவகாசம் வழங்காமல் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு மன அழுத்தத்துடன் பணிபுரிய நிர்பந்தம் செய்வது தொடர்பாகவும் ஏற்கனவே அரசு செயலாளர் அவர்களிடம் முறையீடு அளித்துள்ள நிலையில் இதற்கான தீர்வினை விரைந்து வழங்கிட வேண்டும். உயிரிழந்த அரசு ஊழியர்கள் குடும்பத்தில் சூழல் மற்றும் வாழ்வாதாரத்தில் கருத்திற்கு கொண்டு கருணை அடிப்படையில் உச்சவரம்பு 5% என குறைத்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ரத்து செய்து மீண்டும் 25% உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
போகும்போதும் ஒரு பாதுகாப்பு மருத்துவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது போல் தமிழக அரசு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றி தர வேண்டும், மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை தர வேண்டும், அதே போன்று காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். கருணை அடிப்படை பணியினத்தை 25இலிருந்து 5ஆக குறைத்துள்ளது, அதை மீண்டும் 25% வழங்க வேண்டும். மற்றும் வருவாய்த்துறையில வந்து இப்போ ஒரு அதீத பணி நெருக்கடி, ஆளும் இல்லை, ஸ்டாஃப் வேக்கண்டா இருக்கு. அதே டைம்ல பணியை வந்து ஒரு ஆளுக்கு பணியை 2 பேரும் 3 பேரும் சேர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வருவாய்த்துறை கூட்டமைப்பு சங்கங்களில் உள்ள அனைத்து 5 சங்கங்களையும் சேர்ந்த பணியாளர்களுக்கும் இதே நிலைமை தான். அதனால அதையெல்லாம் களையணும்னு சொல்லி இன்று பெரா கூட்டமைப்பின் சார்பில் இன்னைக்கு அனைத்து ஊழியர்களும் கிராம உதவியாளர் முதல் பட்டாட்சியர், நில அளவையர்கள், கிராம நிர்வாக அலுவலர் எல்லாருமே தற்செயல் விடுப்பெடுத்து பேரணி நடத்தி இன்று ஒரு தர்ணா ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வருவாய்த்துறையில காலி பணியிடங்களை நிரப்பாததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
வருவாய்த்துறையில அரசு வந்து வருவாய்த்துறையில ஒரு ஓஏ போஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா, ஒரு அடிப்படை பணியாளர் எடுத்துட்டீங்கன்னா, தமிழ்நாடு ஒத்துக்கும் 2224 போஸ்ட்டை வந்து நீங்க ஃபில்அப் பண்ணுங்கன்னு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால அரசாணை கொடுக்குது. ஆனா அதுக்கு கீழே ஒரு வேர்டு வைக்கிறாங்க, அதனுடைய ஃபைனான்ஸ் உள்ளது வந்து பின்னால வந்து உங்களுக்கு தரப்படும். அப்படின்னா என்னன்னா, நீங்க ஊழியர்களா எடுக்கிறது கலெக்டருக்கு அதிகாரம் கொடுக்காங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு. அப்ப அந்த ஊழியர்களை எடுத்த பிறகு அவங்க சம்பளம் எப்படி கொடுப்போம்? அப்ப அதுக்கு ஒரு அண்டர்லைன் பண்ணி வைக்காங்க, என்னன்னு அது வந்து நிதி நிலைமை சரியில்லைன்னு சொல்லி. அப்போ நிதி நிலைமை சரியில்லைன்னு சொல்லி சொன்னா அந்த பணி சுமை கூடுங்கிறது எங்க ஊழியர்களுக்கு அதீத பணி நெருக்கடி இருக்கு. அதனால அதை கலை அரசும் முயற்சிக்க வேண்டும், முன்னிலைப்படுத்த வேண்டும்.
மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்கு, உங்களுக்கு பணி பாதுகாப்பு.
பாதுகாப்பு இது இல்லை. ஏன்னு சொன்னா இப்ப மாண்புமிகு நீதிமன்றம் இப்ப அதிக நீங்க அநேக இது இப்ப பார்த்திருப்பீங்க, ஹைகோர்ட்ல கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும்னு உத்தரவு போட்டு. அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல போய் நில அளவை செய்து அது அரசு புறம்போக்கில் தான் வச்சிருக்காங்கிறத பார்த்து அதை எவிசம் பண்றதுக்கு கிராம உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட்டாட்சியர், நில அளவர் எல்லாருமே சேர்ந்து தான் போகணும். அப்போ அங்க ஒரு தர்க்கம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய சமயத்துல அதுக்கு ஒரு பணி பாதுகாப்பு எங்களுக்கு சட்டம் அவசியமாகிறது. அதனால அந்த சட்டத்தை எங்களுக்கு உடனடியாக தருமாறு வலியுறுத்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.